ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம புனித பிரான்சிஸ் சவேரியாரினுடைய வலது கை பற்றிய மர்மத்தை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புனித பிரான்சிஸ் சவேரியார் இறந்து கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகுது. இன்று வரைக்கும் அவரது உடல் வந்து அழியாமல் அப்படியே இருக்குதுங்க. இந்த உடல் எங்க பாதுகாக்கப்பட்டுட்டு வருது அப்படின்னா கோவாவில் இருக்கக்கூடிய பாம் ஜீசஸ் ஆலயத்துல தாங்க வைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி அறுநூற்றி பதினான்காம் ஆண்டு இயேசு சபையினுடைய தலைவராக பொறுப்பேற்றவர் தான் கிளவுடியோ ஆக்குவீவா அப்படிங்கிறவங்க. இவர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, சவேரியாரினுடைய வலது கையை வந்து துண்டித்து ரோமிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கிட்டாராம். ஏன் அப்படின்னா அவர் வந்து அவருடைய வலது கையை வச்சுதான் இந்தியா மட்டும் இல்லாம பல நாடுகள்ல பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து திருமுழுக்கு கொடுத்தாரு. அப்படிங்கிறதுனால அவருடைய வலது கையை வந்து கொடுத்து அனுப்புமாறு கேட்டிருக்காரு. இதனால சவேரியாரினுடைய திரு உடல்ல இருந்து அவரது வலது கையை அகற்றிருக்காங்க. அப்போ வந்து அவர் இறந்து கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகி இருந்துச்சாம். அந்த சமயத்துல அவரது வலது கையை துண்டிக்கும் போது மிகப்பெரிய அதிசயம் நிகழ்ந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவ்வளவு வருடங்களாகியும் அவரது உடல்ல இருந்து அந்த கையை துண்டிக்கும் போது ரத்தங்கள் வந்து பீறிட்டு பாஞ்சுதாங்க. அதுக்கப்புறமா அவருடைய அந்த வலது கை வந்து எங்க வச்சிருக்காங்க அப்படின்னா ரோமையில் இருக்கக்கூடிய இயேசு கோவில்ல வைக்கப்பட்டிருக்காங்க. மற்றொரு நிகழ்வு வந்து மலாக்காவில் நடைபெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு புனித பேதுரு ஆலயத்தினுடைய முன்னாடி சவேரியாரினுடைய திரு உருவ சிலை நிறுவுவதற்காக அப்போதைய ஆயர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு. இதன்படி சவேரியாரினுடைய திரு உருவ சிலை வந்து பளி
பளிங்கு கற்களால் செய்யப்பட்டிருக்கு.
அதுவும் இத்தாலி நாட்டை சேர்ந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு சிற்பியால உருவாக்கப்பட்டிருக்கு. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த சிலை வந்து அந்த புனித பேதுரு ஆலயத்தினுடைய முன்னாடி நிறுவப்பட்டது. ஒரு நாள் இரவு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய மரம் வந்து ஒண்ணு சரிந்து விழுந்து அந்த சிலையையே மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாங்க. அடுத்த நாள் வந்து அந்த கிளைகள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு அந்த சிலையை எடுத்து பார்க்கும்போது அந்த சிலைக்கு வந்து எந்த விதமான ஆபத்துமே இல்லையா. ஆனா அந்த சிலையில இருந்த சவேரியாரினுடைய வலது கை மட்டும் இல்லையாங்க. அந்த வலது கை மட்டும் துண்டிக்கப்பட்டு இருந்துச்சாம். ஆனா அந்த சிலையில இருந்த மற்ற எந்த ஒரு பாகமும் சிறிய அளவு கூட சிதையாம அப்படியே இருந்துச்சாங்க. இது வந்து சவேரியாரினுடைய அழிய உடல் வந்து வலது கையற்ற நிலையில கோவாவில இருப்பதை உறுதி செய்யக்கூடிய விதத்துல நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வலது கையற்ற சவேரியாரினுடைய திரு உருவ சிலை வந்து இன்றளவும் மலாக்காவில உள்ள புனித பேதுரு மலை கோவில்ல வந்து இருக்குதாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.